ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி 13. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். காலை இந்திரஜித் எழும்போது சந்திரலேகா அவன் மார்பில் தான் படுத்து கிடக்கிறாள். ஆழ்ந்து உறங்கும் அவள் கூந்தலுக்குள் விரல்களை நுழைத்து மெல்ல வருட உறக்கம் கலைந்து விழித்துக் கொண்டவள் இப்போதும் இந்திரஜித்தின் மார்பில் கிடப்பதைக் கண்டு சட்டென்று எழுந்து கொண்டாள். நல்லா தூங்குனியா என்று கேட்டவன் எழுந்து சோபா செட்டில் அமர ம் என்றவளால் தன்னை புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்திரஜித்தை பற்றி அவளுக்கு எதுவும் தெரியாது. ஆனாலும் எதுவும் தெரியாது என்று கூறிவிடவும் முடியாது. பாஸ்கர் என்ற அந்த ராஸ்கலின் மருமகனாக போகிறவன். இந்த ஒரே காரணத்திற்காகவே இவனை தன் நிழலை கூட நெருங்க விட்டிருக்க கூடாது. ஆனால் இங்கு எல்லாம் தலைகீழாக நடக்கிறது. ஏன் இப்படி அவளுக்கு புரியவில்லை. யோசனையோடு குளியல் அறைக்கு சென்றவள் திரும்பி வரும்போது காவலர் சின்ன தம்பி காலை உணவு டீ எல்லாம் கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இரவு நடந்ததை அவரிடம் விவரித்து கூறிக்கொண்டிருக்கிறான் இந்திரஜித். இன்னைக்கே எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறேன். இந்திரஜித் கூறியதை கேட்டு, அது எப்படி சார் முடியும் என்றார் சின்ன தம்பி. முடியும் என்றவன் சந்திரலேகாவை கண்டதும் பேச்சை நிறுத்தி கொண்டான். சந்திரலேகா, நீங்க டிஃபனை முடிச்சிட்டு என் கூட புறப்படுங்க. வியப்போடும் மகிழ்ச்சியோடும் அவனை பார்த்தவள், எங்க சார் என்றாள். மிஸ்டர் பாஸ்கர் வீட்டுக்கு. அவர் வீட்டுக்கா? ஆமா, குற்றவாளியை கூட்டிட்டு போய் அங்க இருந்து சில ஆதாரங்களை திரட்ட வேண்டியதா இருக்கு. நீங்க சீக்கிரமா கிளம்புங்க என்றவன் எழுந்து குளியல் அறைக்கு செல்ல அவனை புரியாமல் பார்த்த சின்ன தம்பி, சார் என்ன பிளான் வச்சிருக்காரு என்று சந்திரலேகாவிடம் கேட்டார். தெரியல சார், என்கிட்ட எதுவும் சொல்லல என்றவள் பிளாஸ்கில் இருந்து டீயை கப்பில் ஊற்றி மெதுவாக பருக ஆரம்பித்தாள். காலை 11:30. இந்திரஜித்தின் கார் அவனது மாமா பாஸ்கரின் வீட்டின் முன்னால் வந்து நின்றது. காரில் இருந்து இறங்கிய இந்திரஜித்தின் பின்னால் காவலர் சின்ன தம்பியும் ஒரு பெண் காவலரும் இறங்க அவர்களுக்கு பின்னால் இறங்கினாள் சந்திரலேகா. அனைவரும் வீட்டிற்குள் வரும்போது சந்திரலேகாவின் சீஃப் சதானந்தம் மாமா பாஸ்கரோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இடதுபுறம் ஒரு ஓரமாக போடப்பட்டிருக்கும் சோபா செட்டில் அத்தையும் ஸ்ருதியும் அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று இந்திரஜித் வந்தது அல்ல, அவனோடு சந்திரலேகாவும் வந்திருப்பதுதான் அனைவரையும் அதிர வைத்தது. இந்திரஜித் முழு சீருடையில் கம்பீரமாக நிற்கிறான். அவனது அந்த கம்பீரத்தை பல முறை ரசித்து விட்டாள் சந்திரலேகா. சட்டென்று மாமாவின் முகம் இருண்டு போனது. என்ன மிஸ்டர் இந்திரஜித், கேஸ் விஷயமா ஏதாவது தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கீங்களா என்று கேட்டார். ஆமா சார் என்றவன், இவர் யாரு? சீஃப் சதானந்தத்தை பார்த்து கேட்க அவர் மெல்ல நெளிய ஆரம்பித்தார். இவர் என்னுடைய சீஃப் சார் என்று சந்திரலேகா கூற, ஓ அப்படியா, நீங்க தானே நேத்து எனக்கு போன் பண்ணி சந்திரலேகா கிட்ட பேசணும்னு சொன்னீங்க, ஆமா சார், காலையில வந்து பாக்குறதா கூட சொன்னீங்களே. ஆமா சார், அங்க வர்ற வழிதான். அதுக்கு முன்னாடி சந்திரலேகா மேல கொடுத்த கேஸ வாபஸ் வாங்க சொல்லலாமேன்னு அதுக்காக ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் சார். நோ நோ, எக்காரணத்தை கொண்டும் இந்த கேஸ மிஸ்டர் பாஸ்கர் வாபஸ் வாங்கவே கூடாது. 50 கோடி மதிக்கிற அந்த அபூர்வ கல்லு திருடு போயிருக்கு. அந்த குற்றவாளி கண்டிப்பா தப்பிக்க கூடாது. அதனால இவர் இந்த கேஸ வாபஸ் வாங்கவே கூடாது. குற்றவாளிய சட்டத்துக்கு கீழே நம்ம கொண்டு வரணும். அதுக்கான சில ஆதாரங்களை திரட்டதான் நான் இப்ப இங்க குற்றவாளியையும் கூட்டிட்டு வந்திருக்கேன் என்றவன், மிஸ்டர் பாஸ்கர், நான் முதல்ல சில கேள்விகளை உங்ககிட்ட கேட்டு என்னுடைய சந்தேகங்களை கிளியர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். கேளுங்க சார். தன்னுடன் வந்தவர்களை அமருமாறு கூறிய இந்திரஜித்தும் ஒரு இருக்கையில் அமர்ந்தான். அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு விஷயத்த நான் கிளியர் பண்ணிக்கிறேன். சொல்லுங்க சார். நேத்து நைட்டு நாங்க தங்கி இருந்த அந்த வீட்டுக்கு நீங்க ரவுடிங்களை யாரையாவது அனுப்பியிருந்தீங்க? ரவுடிங்களையா? நானா சார்? நான் ஒரு கண்ணியமான பிசினஸ் மேன். நான் எதுக்காக ரவுடிங்க கூட எல்லாம் கனெக்ஷன் வச்சுக்க போறேன்? நான் அப்படி யாரையும் அனுப்பல. ஓ அப்படியா? அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே கை கால் தலையில் எல்லாம் கட்டு போட்டபடி அந்த 6 ரவுடிகளும் வேகமாக வீட்டிற்குள் நுழைந்து மாமா பாஸ்கரின் முன்னால் வந்து நின்றனர். சார், போன காரியம் நடக்கல சரிதான், ஆனா எங்களை அடி பின்னி எடுத்துட்டான் அந்த இந்திரஜித். ட்ரீட்மெண்ட்டுக்கான காசையாவது எங்க அக்கௌண்ட்ல போடுங்க சார். போன் பண்ணி உங்ககிட்ட காசு கேட்டா காசே தரமாட்டேன்னு சொல்றீங்க. இங்க வந்தா உங்க செக்யூரிட்டி உள்ளேயே அனுப்ப மாட்டேன்னு சொல்றான். என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க இப்படி பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறம் அந்த இந்திரஜித்து கிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுவோம். அந்த ஏசியில் கூட மாமாவின் முகம் குப்பென்று வேர்த்தது. அமைதியாக மாமாவையே பார்த்தபடி அமர்ந்திருந்தான் இந்திரஜித். வேகமாக பேசி முடித்த பிறகுதான் அந்த ரவுடி அமர்ந்திருக்கும் இந்திரஜித்தை கண்டான். அவன் மெல்ல பதுங்க, என்ன சார் இவங்களை தெரியாதுன்னு சொன்னீங்க? இல்ல, எனக்கு இவங்களை தெரியாதுதான். ஆனா என்னுடைய பிசினஸ் எதிரிங்க யாரோ என்ன மாட்டி விடணுன்றதுக்காகவே இந்த 6 பேரையும் ஏன் பேரை சொல்லி நீங்க தங்கி இருந்த இடத்துக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனா இவங்க நான் தான் அனுப்பினேன்னு நினைச்சிட்டு என்கிட்ட காசு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை வெளியே தெரிஞ்சா என்ன எல்லாரும் தப்பா நினைப்பாங்க. அதனால இவங்களுக்கு நான் காசு கொடுத்து அனுப்பிடலாம்னு நினைக்கிறேன். அது உங்க விருப்பம். அத்தையை பார்த்தார் மாமா பாஸ்கர். அத்தை எழுந்து ஒரு அறைக்கு சென்றார். ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம். உங்க வீட்டுல எத்தனை சிசிடிவி கேமரா இருக்கு? 6 கேமரா இருக்கு. வீட்டுக்குள்ள, ஐ மீன் ஹால்ல எத்தனை கேமரா இருக்கு? இல்ல இல்ல, வீட்டுக்குள்ள எந்த கேமராவும் இல்ல. என்னுடைய வீட்டுல என்னுடைய மனைவியும் மகளும் மட்டும்தானே இருக்காங்க. அவங்கள நான் கண்காணிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. எதிரிங்கன்னா வெளியில இருந்து தானே வருவாங்க. அதனால வீட்டுக்குள்ள எந்த கேமராவும் வைக்கல. அப்புறம் எனக்கு 2 பையனுங்க இருக்காங்க. அவங்களும் மனைவி குழந்தைங்களும் வெளிநாட்டுல தான் இருக்காங்க. வெளிநாட்டுல இருக்கிற என்னுடைய பிசினஸ பாத்துக்கிறாங்க. ஒரு வாரம் முன்னாடி அவங்க இங்க இருந்தாங்க. நேத்து நைட்டு கிளம்பி போயிட்டாங்க.
இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லதான். ஆனா போலீஸ் ஆபீசரா என் வீட்டுக்கு வந்திருக்கிற நீங்க எப்படிப்பட்ட கேள்விகளை கேட்பீங்கன்னு தெரியாது இல்லையா? அதனால சொல்லிட்டு இருக்கேன். ஓகே சார், நான் கேட்காமலே எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா சொன்னதுக்கு நன்றி. இனி நான் கேட்கிற கேள்விகளுக்கும் தெளிவான பதிலை நீங்க சொல்லிட்டீங்கன்னா குற்றவாளி கிட்ட இருந்து ஈஸியா அந்த கல்லை கைப்பற்றி உங்ககிட்ட ஒப்படைக்க முடியும். இந்திரஜித் கூறும் போதே ஏளனமாக அவனை பார்த்து சிரித்த மாமா, ஒரு வாரமா எத்தனையோ பேர் முயற்சி செஞ்சும் நடக்காத காரியத்தை நீ ஒரே நாள்ல முடிச்சு காட்டுறேன்னு சொல்ற, சூப்பர்ப்பா, thank you sir என்றவன், திருடு போனதா நீங்க சொல்ற அந்த விலை மதிப்பில்லாத கல் மாதிரி உங்ககிட்ட எத்தனை கல்லு சார் இருக்கு? ஒரே ஒரு கல்லு தான்ப்பா இருக்கு. நிறைய கல் இருந்தா போனா போகட்டும்னு விட்டுட்டு பேசாம இருந்திருப்பேனே. அந்த கல்லு அவ்வளவு அபூர்வமானது. அந்த கல்லை போய் இந்த பொண்ணு திருடிட்டு போயிட்டா. அதை நீங்க பாத்தீங்களா? பாக்கல. ஆனா இவதான் திருடிட்டு போனான்னு நான் உறுதியா சொல்லுவேன். சரி இருக்கட்டும், அந்த கல்லோட போட்டோ ஏதாவது உங்ககிட்ட இருக்கா? அந்த கல்லை பத்தின எந்த ஒரு விவரமும் போட்டோவும் ஃபைல்ல இல்ல, அதனாலதான் கேட்டேன். போட்டோ தானே நிறையவே இருக்கு என்றவர் தன் செல்போனில் சேவ் செய்து வைத்திருந்த புகைப்படங்களில் சிலதை இந்திரஜித்துக்கு அனுப்பி வைத்தார். புகைப்படத்தை நன்றாக கூர்ந்து கவனித்தவன் பளபளக்கும் அந்த நீல நிற கல்லை கண்டு வியந்தான். இதற்கு முன்பு இந்த கல்லை அவன் எங்கோ பார்த்திருக்கிறான். ஆனால் எங்கு என்று அவனுக்கு நினைவு வரவில்லை. புகைப்படத்தை இன்னும் நன்றாக பார்த்து பரிசோதித்து முடித்தவன், நான் உங்க பொண்ணு ஸ்ருதி கிட்ட சில கேள்விகளை கேட்க விரும்புறேன். அதனால என்ன? ஸ்ருதியை பார்த்த மாமா, ஸ்ருதி வாமா என்றார். அவள் எழுந்து இந்திரஜித்தின் அருகில் வந்தாள். என்ன கேட்கணும்? அலட்சியமாக அவள் கேட்க, அன்னைக்கு மிஸ் சந்திரலேகா இங்க உங்க வீட்டுக்கு எதுக்காக வந்தாங்க? அன்னைக்கு நடந்தது கொஞ்சம் விவரமா சொல்ல முடியுமா? இவ எதுக்கு எங்க வீட்டுக்கு வர போறா? எங்க அப்பா கிட்ட காசு கேட்டுதான் வந்திருந்தா. சரி மேல சொல்லுங்க. அந்த நேரத்துல நான் கையில வச்சு பாத்துட்டு இருந்த அந்த நீல நிற விலை மதிப்பில்லாத கல்ல எனக்கு ஒரு போன் வந்ததால இதோ உங்க முன்னாடி இருக்கிற இந்த டீப்போ மேல வச்சுட்டு போனை எடுத்துட்டு வெளியே போய் பேசிட்டு திரும்பி வந்தேன். அதுக்குள்ள கல்லு காணாம போயிடுச்சு. இவளும் இங்க இருந்து போயிருந்தா. சரி, நீங்க கல்லை இங்க வைக்கிற நேரத்துல மிஸ் சந்திரலேகா இந்த ஹால்ல எங்க உட்கார்ந்திருந்தாங்க? அந்த பெரிய ஹாலின் வலப்புற ஓரத்தை காட்டியவள் அதோ அங்க உட்கார்ந்திருந்தா. அவ்வளவு தூரத்துல உட்கார்ந்திருந்த இவங்க எப்படி இந்த டீப்போ மேல இருந்த கல்லை எடுத்திருக்க முடியும்? ஆனா எடுத்துட்டு போயிட்டாளே. சரி, அந்த நேரத்துல வீட்டுல யாரும் இருக்கலையா? ஐ மீன் இந்த ஹால்ல வேற யாரும் இருக்கலையா? இருந்தாங்களே, 4 வேலைக்காரங்க, எங்க அப்பா, எங்க அம்மா, அப்புறம் இன்னும் யாரோ இருந்தாங்க. அது யாருன்னு எனக்கு நினைவில்ல. அந்த 4 வேலைக்காரங்களையும் கூப்பிட முடியுமா? ஸ்ருதி அம்மாவை பார்க்க, ஏய் சிவகாமி என்று அவர் அழைக்க 4 நடுத்தர வயது பெண்கள் வந்து நின்றனர். இவங்க 4 பேருமா என்று கேட்டான். ஆமா.
நீங்க இங்க வாங்க. நால்வரையும் அவன் அழைக்க நால்வரும் அவன் அருகில் வந்து நின்றனர். இந்த பொண்ணு இங்க இருந்த கல்லை எடுக்கிறத நீங்க பாத்தீங்களா? இல்ல சார், நால்வரும் ஒரே குரலில் கூறினார். ஆனா இந்த பொண்ணு இங்கிருந்து போனதுக்கு அப்புறமா தான் அந்த கல்லை காணோன்னு ஸ்ருதி மேடம் தேடிட்டு இருந்தாங்க, ஒரு பெண்மணி கூற. அப்படின்னா உங்கள யாராவது கூட அந்த கல்லை எடுத்திருக்கலாம் இல்லையா? ஐயோ சார், நாங்க ஏழைங்க தான், ஆனா திருடிங்க இல்ல, நால்வரும் ஒரே குரலில் கூற. அப்படின்னா இந்த பொண்ணு திருடின்னு சொல்றீங்களா? சற்று கோபமாகவே கேட்டான் இந்திரஜித். மிஸ்டர் இந்திரஜித், நீங்க திருடு போன கல்லை கண்டுபிடிக்கிற வழியை தேடுறீங்களா, இல்ல குற்றவாளிய நிரபராதியாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? ரெண்டும் இல்ல மிஸ்டர் பாஸ்கர். 1000 குற்றவாளிகள் தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சரி, அதை விடுங்க. இனி உங்க வீடை சர்ச் பண்ணணும். அதை கேட்டு மாமாவின் குடும்பம் அதிர்ந்து போனது. இதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. இது நம்ம லிஸ்டிலேயே இல்லையே என்றார் காவலர் சின்ன தம்பி. வெடவெடத்து போன மாமா, என்ன வீட்டை சர்ச் பண்ணணுமா? வீட்டை எதுக்கு சர்ச் பண்ணணும் சார்? கல்ல காணோன்னு நீங்க தானே புகார் பண்ணியிருக்கீங்க. ஆமா, கல்ல காணோன்னு நான் தான் புகார் பண்ணியிருக்கேன். குற்றவாளியா நீங்க கைது பண்ணி வச்சிருக்க இந்த பொண்ணுடைய வீடை போய் சர்ச் பண்ணுங்க. எதுக்காக ஏன் வீட்டை சர்ச் பண்ணணும்னு சொல்றீங்க? கல்லு இங்க இருந்து தான் காணாம போயிருக்கு. அந்த பொண்ணு கல்லை எடுக்கலன்னு சொல்றாங்க. ஒருவேளை இங்க டீப்போ மேல வச்சிருந்த கல்லு கீழே கூட விழுந்திருக்கலாம். ஒரு வாரம் முன்னாடி உங்க 2 பையன்களுடைய ஃபேமிலி இங்க இருந்ததா சொல்றீங்க. அவங்களுடைய குழந்தைகள் கூட அந்த கல்லை ஏதோ சாதாரண கல்லுன்னு நினைச்சு எடுத்து விளையாடி இங்க எங்கேயாவது தூக்கி போட்டிருக்கலாம். அதனால முதல்ல உங்க வீடை சர்ச் பண்ணலாம். இங்க கல் இல்லைன்னா அதுக்கப்புறமா மிஸ் சந்திரலேகா வீடை சர்ச் பண்ணலாம். இல்ல இல்ல, வீடெல்லாம் அப்படி உங்க இஷ்டத்துக்கு சர்ச் பண்ண முடியாது. அது எனக்கு தெரியும் மிஸ்டர் பாஸ்கர். அதனாலதான் கோர்ட் ஆர்டரோட வந்திருக்கேன். கோர்ட் ஆர்டரா? ஆமா, காலையிலேயே உங்க வீட்டுக்கு வந்திருக்கணும். ஆனா என்ன பண்றது, ஜட்ஜ பார்த்து பேசி சர்ச்சிங் ஆர்டரா வாங்க வேண்டாமா? அதுதான் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு. தன் பாக்கெட்டில் இருந்த அந்த காகிதத்தை எடுத்து நீட்டினான் இந்திரஜித். அதை வாங்கி வாசித்து பார்த்த மாமா வெடவெடத்து போனார். Court order. இப்படி ஒரு கோணத்தில் அவன் செயல்படுவான் என்று அவர் எதிர்பார்க்காததால் ஸ்டே ஆர்டர் வாங்க எந்த வழியும் இல்லாமல் போனது. அப்போதுதான் ஒரு 20 காவலர்கள் வீட்டிற்குள் வந்தனர். சார், பரிசோதனை ஆரம்பிச்சிடலாமா? அவர்களில் ஒருவர் கேட்க, ஆரம்பிக்கலாம் அவனும் அனுமதி அளிக்க பரிசோதனை ஆரம்பமானது. பகுதி 13 நிறைவடைந்தது. பகுதி 14 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.